ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை எல்லோரும் வாட்ச் பண்ணுறீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மச்சான் காஃபி குடிக்கிறியாடா? காஃபியா? உனக்கு காஃபி போட தெரியுமா பிரின்ஸு? என்ன மச்சான் எப்படி கலாய்க்கிற? எனக்கு காஃபி போடலாம் தெரியும்டா. வேணாம் மச்சான், இந்த விபரீத விளையாட்டுக்கு நான் வரல. என்னடா இப்படி சொல்லிட்ட?
இல்லை மச்சான், எனக்கு எதுவும் வேண்டாம், வயிறு ஃபுல்லாக இருக்கு.
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? வீட்டுக்கு வந்திருக்க ஒரு காஃபியாவது குடிக்கலாம்ல.
பரவாயில்ல மச்சான், உன் அன்புக்கு மிக்கவும் நன்றி.
சரி மச்சான், அப்போ எதுவும் வேணாம்ல?
எதுவும் வேணாம் மச்சான்.
பரவாயில்லடா, ரொம்ப thanks.
ஏன்டா?
இல்லை, நீ ஏதாவது கேட்டுருவியோன்னு நான் கொஞ்சம் பயந்துட்டேன்டா.
அடப்பாவி, என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற?
ஆமாம் மச்சான், இதே காஃபி ஷாப்னா காஃபி குடிச்சிடலாம். இங்கே நான் போய் போடணும்லடா, அதான் அப்படி கேட்டேன் மச்சான்.
போதும்டா, உன்னை நம்பி உன் வீட்டுக்கு வந்ததும் போதும், உன் கையால் நிறைய காஃபி குடிச்சிட்டேன், அதுவே போதும்டா.
சரி சரி மச்சான், ரொம்ப புகழாத, எனக்கு புகழ்ந்தா பிடிக்காதுடா.
ஆமாம் மச்சான், உன்னை நான் ரொம்ப புகழ்கிறேன்.
சீனியர், ஏய் நீங்களா? வாங்கடா வாங்கடா. Good morning senior. என்னடா திடீர்னு இந்த பக்கம்? உங்களை பார்க்க தான் வந்தோம் சீனியர்.
வாங்கடா வாங்கடா, வந்து உட்காருங்க வாங்க.
டேய் கீழே வந்து உட்காருடான்னா ஏன்டா மேலே ஏறி நிற்கிற? சீனியர் சும்மா கொஞ்சம் ஜாலியாக இருக்க வேணாமா? டேய் அதுக்கு யாராவது மேலே ஏறி நிற்பாங்களாடா சோபா மேலே? கீழே இறங்குடா, விழுந்துட போகிற. வரேன் சீனியர், அதெல்லாம் விட மாட்டேன். விழுந்தா நீங்கள் பிடிச்சிக்க மாட்டீங்களா? டேய் ரொம்பண்டா. சொல்லுங்கள் சீனியர், கீழே இறங்கிட்டேன்.
டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? வந்தோடனே ஆரம்பிச்சிட்டீங்க உங்கள் சேட்டையை.
சரி சரி விடுங்க சீனியர், சும்மா ஜாலியாக தானே பண்ணுறோம்.
சொல்லுவீங்கடா சொல்லுவீங்க, ஜாலியாக பண்ணுறோன்னு.
சரி ஓகேடா, அதெல்லாம் விடுங்க. என்ன திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இல்லை சீனியர், உங்களை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம்.
என்ன விஷயம்டா?
அது இவனோட லவ் மேட்ரு சீனியர். டேய் ராஜு, லவ் பண்ணுறியா நீ? ஆமாம் சீனியர்.
டேய் மச்சான் வெக்கப்படுறேன் பாருடா.
என்ன ராஜு, லவ்லாம் வேறு லெவலில் போகுது போல். யார் அந்த பொண்ணு? சொல்லவே இல்லை. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் சீனியர்.
டேய் பிரின்ஸு, என்னடா உனக்கு தெரிஞ்ச பொண்ணா? எனக்கு சொல்லவே இல்லை.
டேய் மச்சான், எனக்கே யாருன்னு தெரியாதுடா, நீ வேற. சொல்லு ராஜு, யார் அந்த பொண்ணு?
சீனியர், இவன் லவ்வே அந்த பொண்ணுகிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணல.
என்னடா சொல்கிற? டேய், இந்த மாதிரி லவ்வை சொல்லாமல் இருந்தேன்னா அந்த பொண்ணை வேற ஒருத்தவங்க தூக்கிட்டு போயிடுவான்டா.
சீனியர், அந்த அளவுக்குலாம் நான் விட மாட்டேன் சீனியர். பாத்தியடா குமாரே, எப்படி ஒரு தில்லா சொல்கிறான் பாரு.
அம்மா மச்சான், நம்மளாம் அப்போல்லாம் ஒரு பொண்ணுகிட்ட பேச கூட பயப்படுவோம். இப்போ பாத்தியா இவனை?
மச்சான், அதை ஒன்னான்னு சொல்லு, என்னெல்லாம் கம்பேர் பண்ணாத. நான் பொண்ணுங்கிட்டே பேச மாட்டேன், எனக்கு பேசவும் பிடிக்காது. ஏன் சீனியர், உங்களுக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காதா? அதெல்லாம் இல்லைடா, எனக்கு பொண்ணுங்க பிடிக்கும். பட் யார்கிட்டையும் பேசுறதுக்கெலாம் இந்த மாதிரி ரொம்ப பேசுறதுக்கெலாம் பிடிக்காது. ஏன் சீனியர், ஏதாவது லவ் ஃபெயிலியரா? இல்லை உங்களை அந்த பொண்ணு ஏமாற்றிட்டு போயிடுச்சா, அதனாலயா?
டேய், உங்களுக்கு புரியுதா இல்லையாடா? அவனுக்கு லவ்வே பிடிக்காதன்றான்.
அதான் ஏன் சீனியர்? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதுடா. ஏன் சீனியர், அவ்வளோ பெரிய சீக்ரெட்டா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. எனக்கு லவ் பண்ணணுன்னா அந்த பொண்ணு என்னை மட்டுமே நேசிக்கிற பொண்ணாக இருக்கணும். ஆனால் இந்த காலத்து பொண்ணுங்களை பாரு, ஃபோனில் ஒருத்தவங்கிட்ட பேசுகிறாங்க, நேரில் ஒருத்தவங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கிட்டேயும் அப்படிலாம் இருந்தால் செட் ஆகாதுல்ல. அதனால எனக்கு மோஸ்ட்லி பொண்ணுங்கிட்ட இந்த மாதிரி பேசுறது, வளைஞ்சு வளைஞ்சு பேசுறது, இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஓகே சீனியர், இப்போது சப்போஸ் உங்களை ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிச்சுன்னா என்ன சொல்வீங்க? ஏன்டா என்னையே கேட்டுட்ருக்கீங்க, குமாரை கேளுங்க. சீனியர், குமார் அண்ணாவுக்கு எப்படியா இருந்தாலும் லவ் செட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு நீங்கள் அப்படி கிடையாதுல்ல, அதனால தான் உங்களையே கேட்டுட்ருக்கோம். உங்களுக்கும் குமார் அண்ணனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது சீனியர். அவர் பொண்ணுங்கிட்ட பேசுவார், பட் நீங்கள் பேச மாட்டீங்கல்ல, அதனால தான் சீனியர் உங்களை கேட்டுட்ருக்கோம். நான் இன்னமும் அந்த மாதிரி எந்த பொண்ணையும் நான் மீட் பண்ணலடா. கண்டிப்பாக மீட் பண்ணேன்னா சொல்கிறேன். அந்த பொண்ணு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுச்சுன்னா அந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருந்தா பேசுவேன், இல்லையா வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ வரைக்கும் அந்த பொண்ணை என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலை, இனிமேல் பண்ணாலும் நான் அக்செப்ட் பண்ணவும் போகிறதில்ல.
டேய் மச்சான், அந்த பொண்ணுடா. அப்போ அந்த பொண்ணு?
எந்த பொண்ணு சீனியர்? டேய், உன் வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறியா? ஏன் சீனியர் குமார் அண்ணாவை திட்டுறீங்க? ஏன் சீனியர், அந்த பொண்ணு யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கூடாதா? டேய், அப்படிலாம் இல்லைடா, நேரம் வரும்போது சொல்கிறேனே. ஏன் சீனியர், நான் தான் இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டேன்ல, அது யாருன்னு கொஞ்சம் சொல்லலாம்ல. டேய், க்ளோஸ் ஆகிறதுக்கும் அது லவ்வே இல்லைடா, அது வேற ஒரு விஷயம். ஓகே சீனியர், எதுவாக இருந்தாலும் சொல்லலாம்ல. அதெல்லாம் டைம் வரும், அப்போ கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? Okay senior.
டேய், நீ ஒரு விஷயத்த சொல்ல வந்த, அதை விட்டுட்டு வேற ஏதோ நம்ம பேசிட்டு போயிட்டோம்ல. நீ என்ன சொல்ல வந்த? யார் அந்த பொண்ணு?
சீனியர், அது வந்து
டேய் என்னடா வந்து போய் நீனு என்ன விஷயமோ அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
சீனியர், நம்ம காலேஜில் எங்கள் கூட ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணல அஷ்மி.
அஷ்மியா? அது யாருடா?
இல்லடே மச்சான், அதான்டா அந்த குள்ளச்சி, அந்த பொண்ணு பேர் தான்டா அஷ்மி.
என்னது, அவ பேர் அஷ்மியா?
ஆமாண்டா மச்சான்.
ஏன் சீனியர், அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியாதா? ஆமாம் சீனியர், நீங்கள் கூட அன்றைக்கி அந்த பொண்ணுக்கிட்ட நான் வம்பிழுத்தப்ப நீங்கள் வந்து கேட்டீங்கல்ல, அந்த பொண்ணு பேர் கூட தெரியாதா? டேய், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அந்த பொண்ணுக்கிட்ட நீ வம்பிழுத்த நான் வந்து கேட்டேன், ஓகே. பட் அந்த பொண்ணு பேர் அஷ்மின்றதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. ஓ ஓகே சீனியர், அந்த பொண்ணு பேர் அஷ்மி. நான் அந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறேன் சீனியர். எனக்கு அந்த பொண்ணு வேணும். அந்த பொண்ணு இல்லாமல் என் லைஃப் இல்லை சீனியர். என்னடா அந்த அளவுக்கு லவ் பண்ணுறியோ? ஆமாம் சீனியர், இது பெரிய லவ். டேய் வாயை மூடுறோம். ஆமாம், இவனை திரும்பி கூட அந்த பொண்ணு பார்க்க மாட்டேங்குது. ஆனால் இவன் அந்த பொண்ணு தான் வேணும்னு அலையிறான் சீனியர். ஏய் என்ன அவள் அவ்வளோ பெரிய அழகியா அவ? என்ன ரொம்ப ரசீன்னு போடுறாளா?
டேய் பிரின்ஸு, இவனை நம்பி போய் இப்போ அந்த பொண்ணுகிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணிடாதடா.
டேய் குமார், இவனுங்க நம்ம பசங்கடா, நம்ம தான் போய் கேட்கணும்.
வேணாண்டா மச்சான், ஏற்கனவே உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஆக மாட்டேங்குது. இப்போ இதை போய் நீ கேட்க இன்னும் ரெண்டு பெரிய பிரச்சனை ஆயிரும்டா.
டேய் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நம்ம பசங்களுக்கு ஒன்றுனா நாம் தான் போகணும். அந்த குள்ளச்சிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் ஒருத்தன் ப்ரொப்போஸ் பண்ணுறான்னா அவன்கிட்ட எஸ் ஆர் நோ சொல்லணும். ஆனால் அவன் ரொம்ப திமிர் பண்ணிட்டு போகிறான்.
மச்சான் வேணாண்டா.
இல்லைடா, நான் அவகிட்ட போய் கேட்க தான் போகிறேன். டேய் ராஜு, அருண், நான் ராஜுக்காக நான் போய் அந்த குள்ளச்சிக்கிட்ட பேச தான் போகிறேன். டேய் ராஜு, நீ உண்மையாலுமே சின்சியராக அந்த பொண்ணை லவ் பண்ணுறியா? ஆமாம் சீனியர், நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன். ஓகேடா, இதுவும் பிரச்சனை இல்லை, என்னோடய ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன். அவளை ஒரு வழி பண்ணுறேன்டா, பார்த்துக்கலாம். அவளா நானானு. ஆனால் ரொம்ப திமிர் தான் அந்த குள்ளச்சிக்கு. ஓகே சீனியர், நாங்கள் கிளம்புறோம். எனக்கு என் லவ்வை மட்டும் கொஞ்சம் சேர்த்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா என் மச்சான்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அவன் சேர்த்து வச்சிருவான்.
கரெக்ட் தானே? சீனியர் சேர்த்து வச்சிருவாரு.
சேர்த்து வச்சிருவான், சேர்த்து வச்சிருவான்.
ஏன் சீனியர் இப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் கண்டிப்பாக சீனியர் சேர்த்து வைப்பார்.
சரிப்பா சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை.
ஓகே சீனியர், அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
என்னடா ஃபஸ்ட் டைம் வரீங்க வீட்டுக்கு, எதுவுமே சாப்பிடாம போகிறீங்க? இல்லை சீனியர், எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வருவோம் கண்டிப்பாக. அப்போ விருந்தே சாப்பிட்றோம். டேய் மச்சான், இவன் ஒரு ஃபார்மில் தான்டா இருக்கான். ஐயோ சீனியர், எனக்கு ஒரே வெக்கமாக இருக்குது சீனியர்.
என்னடா நெக்ஸ்ட் டைம் வந்து விருந்தே சாப்பிட்றான்னு சொன்னான், அவ்வளோதானே? இதில் என்னடா ஒரு ஃபார்மில் இருக்கான்?
மச்சான் உனக்கு அது புரியல. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நெக்ஸ்ட் டைம் நான் வந்து என் ஆளோட வந்து ஒரு விருந்தே சாப்பிட்றேன் அப்படின்னு அவன் சொன்னான் மச்சான்.
ஏன் காதில் அது விழலையேடா.
மச்சான் இது அவன் இன்டைரக்டாக சொன்னான், டைரக்டாக சொல்லலை.
என்னமோ எனக்கு எதுவும் புரியலடா.
சரி மச்சான், உனக்கு நான் புரிய வைக்கிறேன். ஓகே சீனியர், நாங்கள் கிளம்புறோம். ஓகேடா, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. குமாரண்ணா நாங்கள் போயிட்டு வரோம். குமாரண்ணா பாய்ண்ணா.
ஓகேடா ஓகேடா, பார்த்து போயிட்டு வாங்க.
Bye senior. Bye senior.
போதும்டா போதும்டா, போங்கடா, ரொம்ப பண்ணுறீங்கடா, உங்கள் அலப்புற தாங்க முடியல. டேய் மச்சான், என்னடா அவனுங்க சொல்கிற கோட் வேர்ட்லாம் உனக்கு புரியுது போல நல்லா.
எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் மச்சான், அவ்வளோதான்.
ஓகே ஓகே பிரின்ஸு, உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சேன். உனக்கு அஷ்மி மேலே ஏதாவது ஃபீல் இருக்கா?
ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
இல்லையே, எனக்கு என்னமோ ஒரு டவுட்டாக தான்டா இருக்குது.
என்ன மச்சான், அப்பெல்லாம் எதுவும் இல்லை மச்சான், உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எனக்கு லவ்லாம் செட் ஆகாதுடா.
சரி சரி, என்னமோ மறைக்கிறான் போல, கண்டுபிடிக்கிறேன்.
என்ன மச்சான், நீயா ஏதோ தனியாக பேசுகிற மாதிரி இருக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மச்சான், சும்மா தான்.
சரி மச்சான், சரி மச்சான்.
சரி மச்சான், நானும் கிளம்புறேன்.
ஏன்டா போர் அடிக்குமே?
வரேன் மச்சான், இப்போ போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் வீடு, சரியா?
சரி மச்சான், பார்த்து போயிட்டு வா.
ம், பாய் மச்சான்.
ஓகே, நாமளும் நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
அஷ்மி, ஏய் ஜெனி, என்ன சர்ப்ரைஸாக வந்திருக்க? என்ன விஷயம்? ஏய் அஷ்மி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இல்லை இல்லை, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஏய் பைத்தியக்காரி, ஒரு விஷயம் சொல்லணுமா இல்லை கேட்கணுமா? ஏதாவது ஒன்று சொல்லு, ஏன் கன்ஃபியூஸ் ஆகிற? ஆ பைத்தியக்காரியா? ஆமாண்டி, நீ சொல்லுவ. ஏன்னா என்னை கன்ஃபியூஸ் பண்ணதே நீதாண்டி. என்னது, நான் கன்ஃபியூஷன் பண்ணனா? எனக்கு புரியல ஜெனி. சரி ஜெனி, எதுவாக இருந்தாலும் பேசலாம், இங்கே வந்து உட்காரு வா. இப்போ சொல்லு ஜெனி, உனக்கு நான் என்ன கன்ஃபியூஸ் பண்ணேன்? புரியல, இப்போ சொல்லு. ஏ அஷ்மி, அந்த பிரின்ஸு அண்ணா உனக்கு எப்படி தெரியும்? ஹே லூசா, நீ இதை கேட்கறதுக்கே இவ்வளோ தூரத்துலேருந்து வந்த? சொல்லு அஷ்மி, எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. பிரின்ஸ் எனக்கு தெரியும்னு நான் சொல்லவே இல்லையே. ஏய் என்ன அஷ்மி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற? ஹே லூசு ஜெனி, பிரின்ஸ் எனக்கு தெரியும் நான் உன்கிட்ட எப்பயாவது சொன்னானா? இல்லை. அப்புறம் என்ன? ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் அஷ்மி. ஹே வெயிட் பண்ணு ஜெனி, ரொம்ப டென்ஷன் ஆகாத. நான் பிரின்ஸை எனக்கு தெரியும்னு நான் சொல்லவே இல்லை, சரியா?
எனக்கு அவனை பற்றி தெரியும்னு தான் சொன்னேன், பிரின்ஸை எனக்கு தெரியும்னு சொல்லலை. மறுபடியுமா? சரி சரி சரி, டென்ஷன் ஆகாத, சொல்கிறேன். அதை நான் இப்போது சொல்லணும். சரி ஓகே சொல்கிறேன். என்னென்னா பிரின்ஸ் எனக்கு தெரியாது, ஆனால் என்னோடய ட்ரீமில் அவனை எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்கிற, ட்ரீமா? ஆமாம் ஜெனி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போட முடியும். கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you friends, bye.